ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து ரோஜா குல்கந்து தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரோஜா இதழ்களை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா லைட் கலராக இருக்கும், பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து வச்சுக்கலாங்க. டார்க் கலர் இல்லாமல் மோஸ்ட்லி லைட் கலர் போனீங்கன்னா கொஞ்சம் எதுவும் கெமிக்கல் ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்கலாங்க. க்ளீன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு டவல் விரித்து அதில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா வெள்ளை துணி விரித்து காய வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா நிழல்ல தாங்க காய வைக்கணும். வெயிலில் காய வச்சா மொறு மொறுன்னு ஆயிரும். அதனால் நம்ம ஒரு ஒரு வாரம் இல்லை 10 நாள் நிழல்லையே காய வச்சு எடுத்தோன்னா நல்லா சுருங்கி போய் இதழ்கள் வந்து காஞ்சிருக்கும். தண்ணி சுத்தமாக இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு எடுத்துக்கலாங்க. சுருங்கி போய் கொஞ்சமாக மாறிடும். நம்ம ஒரு கப் எடுத்திருக்கோம் பவுலு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா தேன், கல்கண்டு, கரும்பு சர்க்கரை, பேரிச்சம்பழம், நம்ம ரோஜா இதழ்கள் காய வச்சு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை எடுத்திருக்கோம். நட்ஸு எது வேணால் ஆட் பண்ணிக்கலாங்க. வால்நட்டு, பாதாம், முந்திரி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி பிளாக் டேட்ஸ் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சுத்தமான தேன் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இது பாடி ஹீட்டு கம்மி பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லது. ஜாம் இந்த மாதிரி கொடுக்கறத விட இந்த மாதிரி அவங்களுக்கு நேச்சுரலாக ஏதாவது கொடுத்தோம்னா அவங்களுக்கும் பிடிக்கும். மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேரிச்சம்பழம், கல்கண்டு, நட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க.
கல்கண்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கல்கண்டு விரும்பாதவங்க பனங்கல்கண்டோ இல்லை கரும்பு சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்காக தான் கல்கண்டு போடுறோம். நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாங்க. திராட்சை, பாதாம், முந்திரி, வால்நட் எல்லாமே போட்டுக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோஜா இதழ்களை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. கொர கொரப்பாக இருந்தால் போதும். அப்போ தான் அது ஊற ஊற நல்லாயிருக்குங்க. அப்படியே கூட போடலாம், ஆனால் ஊறுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் முதல்ல அரைச்சி வச்ச நட்ஸு இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து கரும்பு சர்க்கரை தேவைன்னா போட்டுக்கலாங்க. நாட்டு சர்க்கரை இனிப்பு கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. தேன் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணால் போதுங்க. நம்ம 2 ஸ்பூன் கரும்பு சர்க்கரை இனிப்புக்காக ஆட் பண்ணியிருக்கோம். நாட்டு சர்க்கரை ஆப்ஷனல் தான், தேவையானவங்க மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தேன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் அது ஊறுங்க. முதல்ல கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். அப்புறமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணி ஆட் பண்ணி 2-3 நாள் ஊற ஊற தேன் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நிறையவே இருக்குங்க. நல்லா 10 நாள் ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா நல்லா அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சி விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஒரு பவுல்லையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, காற்று படாமல். ஒரு ஸ்பூன் போட்டு வச்சிட்டிங்கன்னா கையில் எடுக்க மாட்டாங்க, கெட்டு போகாமல் ரொம்ப நாள் இருக்குங்க.
நம்ம வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாங்க. அது ஒரு 5 பொருட்கள் இருந்தால் போதும். நம்ம கடையில் போய் காசு கொடுத்து வாங்கணும்னு இல்லை. நம்ம வீட்டில் 10 நாள் கழித்து எப்படி ஊறி இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க ஜாமுன்னு சொல்லிட்டோன்னா ஜாம் பேரை சொன்னாலே சாப்பிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இது எங்கள் வீட்டில் குழந்தைங்க அப்படி தான் சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி மக்களே.